அவனிடத்தில் அவன் படைத்த படைப்புகளில் அருட்கொடைகளை வழங்கியும் சில நேரம் சோதனைகளை கொடுத்தும் ரப்புல் ஆலமீன் சோதனை செய்வான். நன்மைகளை கொடுப்பதும் அவனே, தீமைகள் இறக்குவதும் அவனே. நாம் கொண்டிருக்கிற ஈமான் என்கிற கொள்கை அடிப்படையின் ஒரு அம்சம் அல் ஈமானு பில் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹ். நன்மை தீமை எல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே நடக்கிறது என்று நம்புவது ஒரு முஃமினின் ஈமானிய அடிப்படைகளில் ஒன்று. நல்லது நடந்தால் அது தங்களால் என்று சொல்லிக் கொள்வதும், தீமை நடந்தால் யாரையாவது அல்லது எதையாவது அந்த தீமைக்கு காரணம் கற்பிப்பதும் மனிதனுடைய வழக்கம். குர்ஆனில் சூரா அன்-நிசா அத்தியாயத்தின் ஒரு வசனத்தில் அல்லாஹ் அதை கண்டிக்கும் தோரணையில் இப்படி சொல்லுகிறான். குல் குல்லும் மின் இந்தில்லா, எல்லாம் அல்லாஹுவிடமிருந்தே. குல்லும் மின் இந்தில்லா ஃபமாலி ஹாஉலாயில் கௌமி லா யகாதூன யஃப்கஹூன ஹதீஸா. இந்த கூட்டத்தவர்களுக்கு என்ன வந்தது, விளங்காமல் பேசுகிறார்கள், அவர்கள் பேச்சை சரியாக விளங்கவில்லை என்று சொல்லுகிறார். நன்மைக்கு ஒருவனும் தீமைக்கு ஒருவனும் காரணமாக முடியாது. நன்மை தீமை எல்லாம் தருபவன் அல்லாஹ். ஆனால் அந்த தீமை நம்முடைய பாவத்தால் தரப்படும். உலகத்தில் எந்த ஒரு சோதனை ஏற்படுகிற போதும் அந்த சோதனைக்கு காரணங்களை நாம் தேடுவோம். இதனால் வந்தது, அதனால் வந்தது, இப்படி இருந்தால் வந்திருக்காது, அப்படி இருந்திருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம். தவிர்க்கவே முடியாது. நம்முடைய பாவ செயல்களின் காரணமாகவே உலகத்தில் எல்லா சோதனைகளும், அது நோய்களோ அல்லது சுனாமி போன்றவையோ, பூகம்பமோ, நிலநடுக்கமோ, வெள்ளப்பிரளயமோ, பேரிடர்களோ, இன்றைக்கு பெய்து வருகிற மழைகளோ, எல்லாவற்றிற்கும் காரணம் மனிதர்களின் கரங்கள் செய்து கொண்ட நாசம் என்று சொல்லுகிறது குர்ஆன். ஃபமா அஸாபத்கும் மின் முஸீபத்தின், உங்களுக்கு ஏற்படுகிற எந்த முசீபத்தும் ஃபபிமா கஸபத் ஐதீகும், உங்கள் கைகள் செய்த, உங்கள் கரங்கள் சம்பாதித்த, நீங்கள் உங்களால் உருவாக்கப்பட்டதுதான் என்று சொல்லுகிறது குர்ஆன்.
மிக தெளிவாக பேசக்கூடிய திருக்குர்ஆனின் இன்னொரு வசனம், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர், பூமியிலே குழப்பமும் விஷமத்தனமும் தரையிலும் சரி கடலிலும் சரி ஏற்பட்டு விட்டது. பிமா கஸபத் ஐதின் நாஸ், மக்களின் கைகள் செய்த பாவங்களின் காரணமாக. அல்லாஹ் எதற்கு தருகிறான்? லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு, அவர்கள் செய்தவற்றில் சிலதை அவர்கள் சுவைக்க வேண்டும் என்பதற்காக. எனவே இந்த மண்ணில் ஏற்படுகிற எந்த சோதனைகளானாலும், அல்லாஹுவின் வேதனைகளானாலும், இயற்கை சீற்றங்களானாலும், பேரிடர்களானாலும், கரையிலோ கடலிலோ ஏற்படுகிற எந்த கொந்தளிப்பானாலும், நிலநடுக்கங்களானாலும், இவைகளெல்லாம் நம்முடைய பாவச் செயல்களின் காரணமாக. பாவங்கள் உலகத்தில் பல்கி பெருகினால், அது சர்வ சாதாரணமாகினால், அப்பாவங்கள் பரவலாக்கப்படுமானால் எல்லாம் வரும். ஒரு நபிமொழி சொல்லுகிற வார்த்தை ரொம்ப கவனத்திற்குரியது. பிமா லம் தஸ்மஉ அன்தும் வலா ஆபாஉக்கும், நீங்களோ உங்கள் மூதாதையர்களோ கேள்விப்படாத வியாதி எல்லாம் வரும். இன்றைக்கு அந்த வியாதிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய வியாதிகள் ஏன் வருகிறது தெரியவில்லை. வந்ததற்கு பின்னால் அது முற்றிலும் பூரணமாய் குணப்படுத்தப்படுமா? தோற்று நிற்கிறது மருத்துவ உலகம். அல்லாஹுவால் அனுப்பப்படுகிற நோய்களும் அதை எதிர்கொள்ளுகிற மனித மருத்துவமும், மருத்துவம் தோற்று போகிறது. சொல்ல போனால் மருத்துவம் ஒரு கட்டத்தில் நீங்கள் உங்கள் கடவுளை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு கை கழுவி விடுகிறது. நீங்கள் கேள்விப்படாத வியாதி எல்லாம் வரும் என்கிறான் அல்லாஹ். அப்ப காலப்போக்கில ஏற்படுகிற ஏராளமான பேரிடர்களும் சீற்றங்களும் நம்முடைய பாவ செயல்களின் காரணமாக. பொதுவாகவே இந்த மாதிரி எது நடந்தாலும் நம்மள்ட்ட ஒரு பழக்கம் உண்டு மனிதர்களிடம், காரணம் தொலாவுவோம். ஏன் இப்படி வெள்ள பிரளயம், ஏன் இப்படி பெருமழை, எதனால் இந்த சீற்றம், எதனால் இந்த சுனாமி என்றெல்லாம் நாம் காரணம் தொலாவுவோம். குளோபல் வார்மிங், புவி வெப்பமாகிற காரணத்தால் இப்படியெல்லாம் ஏற்படுகிறது என்று ஒரு கூட்டம். இல்லை, உயர்ந்த மரங்களை எல்லாம் நீங்கள் வெட்டி போட்டு இயற்கை இயற்கை வளங்களை எல்லாம் நீங்கள் அழித்து விட்டதனால் இது போன்ற சீற்றங்களும் பேரிடர்களும், இப்படி ஒரு கூட்டம். இன்றைக்கு உலகம் நிறைய இது மாதிரி பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது. நாம் இன்னமும் அதிகமாக அதன் ஆபத்தை உணராத புவி வெப்பமாகுதல் என்கிற குளோபல் வார்மிங் இன்றைக்கு ஒரு பெரிய சவால்.
பிராகில் அனிமல்ஸ் என்று சொல்லக்கூடிய உயிரினங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் சில உயிரினங்கள் அருகி போகிறது, இல்லாமல் போகிறது. ஒரு பெரிய சவால். பருவ நிலைகளுக்கு ஏற்ப உலகத்தில் சாதக அம்சம் இல்லை. பெய்ய வேண்டிய இடங்களில் மழை பெய்யாமல் இருப்பதும், தேவையில்லை என்கிற இடத்தில் மிக அதிகமாக பொழிய வைத்து தள்ளுவதும், மாறி மாறி சூழல்கள் மாறுபடுகிறது. ஒரு சயின்ஸ் வியூ, ஒரு ஜியோகிராபிக்கல் வியூ, புவியியல் பார்வை, அறிவியல் பார்வை, மருத்துவ பார்வை, நிறைய பார்வைகள். ஆனா பார்க்க வேண்டியது ஒரே ஒரு தெளிவான பார்வை. நம்மின் பாவங்களின் காரணமாகத்தான் அல்லாஹ் இந்த முசீபத்துகளை தந்திருக்கிறான் என்று ஒவ்வொருவரும் புரிய வேண்டும்.